மனோன்மணிய பல்கலைக்கழகம் அப்படின்னு ஒரு பல்கலைக்கழகம் இருக்குது. இந்த பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்ற மாணவர்களுக்கு இது இப்போ கொடுக்குறாங்க, பட்டம் வந்து கொடுக்குறாங்க. அது வந்து யார் கொடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா கவர்னர் வந்து கொடுப்பார், வைஸ் சான்சலர், துணைவேந்தர், அவங்க ரெண்டு பேரும் கொடுப்பாங்க. ஏன் அவங்க ரெண்டு பேரும் கொடுக்குறதுன்னா, மண்ணள்ளுனவன், இந்த சாராயத்தை விற்றவன், டாஸ்மாக்கில் கொள்ளையடித்தவன், இவங்க கையால் வந்து பட்டம் வாங்குறது படித்தவங்களுக்கு ரொம்ப கேவலம். அதனால் வெள்ளைக்காரங்காலத்திலே எழுதி வச்சான், வருங்காலத்தில் டே நீ வந்து என்கிட்ட சுதந்திரம் கேட்குற, உன் வருங்கால நாடு இப்படி தான், நீ கேட்குற ஜனநாயகம் உனக்கு இப்படி தான் இருக்க போகுது, கொள்ளையடிக்கிறவன், மணல் அள்ளுறவன், மலையை குடையிறவன், இவன் தான் வந்து உனக்கு முதலமைச்சராகவும் மந்திரியாகவும் வரப்போகிறான். ஆனால் உனக்கு ஒரு நல்லதை செஞ்சுட்டு போகிறேன், அந்த அவங்ககிட்ட இருந்து நீ உன்னுடைய பட்டப்படிப்பை வாங்கினா உன் பட்டப்படிப்புக்கே கேவலம். அதனால் கவர்னரே அந்த இப்போ யார் இருக்காங்களோ இருக்கட்டும், கவர்னர் துணைவேந்தர்னா படித்தவங்களா இருப்பாங்க. படித்தவன் ஒரு படித்தவன் கையில் தான்ப்பா டிகிரி வாங்கணும் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு போனான். அதாவது அம்பேத்கர் அரசியல் சட்டத்தை எழுதினாலும் அது பெரும்பாலானது பார்த்திங்கன்னா இங்கிலாந்துடைய அரசியல் சட்டத்தை பார்த்து அதனுடைய இதில் தான் இப்போ எழுதப்பட்டது. அதனால் கவர்னருக்கு அதிகாரம் கொடுத்தான், படித்தவன் கையால் வாங்கட்டும், படித்தவன் இவன் பூரா ஒன்றும் 4ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸ் தான் வருவான் அப்படின்னு. இன்றைக்கி திராவிடம் வருவாங்கிறது அன்னைக்கே வெள்ளைக்காரன் அவன் ஒரு தீர்க்கதரிசி பாருங்கள். தமிழ்நாட்டில் இந்த படிக்காத திராவிடன் வருவான், இவனுக்கு இவங்க கையால் வந்து வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்போவே எழுதிட்டு போயிட்டான். அதன்படி தான் இப்போ எல்லாருமே பாவம் படித்த மாணவர்கள் எல்லாமே வந்து தங்களுடைய டிகிரி பட்டப்படிப்பை சான்றிதழை கவர்னர்கிட்ட இருந்தும் வைஸ் சான்சலர் நம்ம துணைவேந்தர் அவங்ககிட்ட இருந்தும் வாங்குவாங்க. அது மாதிரி ஒரு விழா பட்டப்படிப்பு இவங்கெல்லாம் படித்தவங்களுக்கு வந்து வாங்குறாங்க. இந்த பட்டப்படிப்பு சான்றிதழை வாங்கும்போது என்ன இதுன்னு கேட்டிங்கன்னா, கவர்னர் இருப்பார், பக்கத்தில் துணைவேந்தர் இருப்பார். இப்போ உள்ள நடைமுறையில் இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நடைமுறையில் அந்த டிகிரி அந்த மேடையில் ஏறினோடனே இவங்களுடைய டிகிரி சர்டிஃபிகேட்டை இங்கே ஒருத்தர் கொடுப்பார். அதை வந்து அவங்க கவர்னர்கிட்ட கொடுத்து கவர்னர் கையால் வாங்கிக்கிட்டு கவர்னர் பக்கத்தில் நின்று டிகிரியோட ஃபோட்டோ எடுக்கணும். இதுக்கு வந்து ஒரு தகுதி வேணும்ல. ஒரு ஃபோட்டோ ஒரு கவர்னர்கிட்டருந்து டிகிரி வாங்குறதுக்கே தகுதி வேணும். அவர் பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்கிறது தகுதி வேணும். காரணம் அவர் ஐபிஎஸ்ஸு, 45 வருஷம் 50 வருஷம் ஐபிஎஸ்ஸை முடிச்சுட்டு ஐபி ரானா என்னன்னு தமிழ்நாட்டில் நிறையா திமுக காரனுக்கு தெரியாது. அவ்வளவு பெரிய பதவிகளை வகித்தவர். அவர் கையில் பதவி, ஒரு படித்த மனுஷன் மிகப்பெரிய பதவிகள் இருந்தவன்ட்ட பார்க்குறதுக்கு வாங்குறதுக்கு நமக்கு தகுதி வேணும். படித்து வாங்குறவனுக்கு தகுதி வேணும். இவன் ஒன்றுக்கு லாயக்கு இல்லாதவன்னா மூணாந்தர ஆளுகிட்ட தான் வாங்கணும். இப்போ ஒரு மாணவி வந்தார், திராவிட மாணவி. அந்த மாணவி அங்கிருந்து வந்த மாணவி நான் அவங்களுக்கு கல்யாணம்லாம் ஆகிப்போச்சு. அவங்க வராங்க, அப்படியே டிகிரியை வாங்கிட்டு அப்படியே யோசிக்கிறாங்க, ஸோ ரொம்ப படித்த மனுஷன், இவர்கிட்ட நம்ம வாங்குறதுக்கு தகுதி கிடையாதுன்ட்டு கவர்னர்கிட்ட கொடுக்காம அவரை அவமானப்படுத்துகிறதா நினச்சிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற துணைவேந்தர்கிட்ட போய் ஒரு டிகிரியை கொடுத்து வாங்குறாங்க. இந்த வீடியோவை பாருங்கள்.
Arasammal S, Maharaja M, Claes Jules RL, Martin Soundar M, Kalaivani N.
So இது திராவிட மாடல். கடைசி விசாரித்தா அந்த பெண்ணினுடைய கணவர் வந்து திமுக செயலாளர், அந்த ஊரில் திமுக செயலாளருடைய மனைவியாம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் எதிராக கவர்னர் செயல்படுகிறார்,
ஐ மீன் தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கு எதிராக செயல்படும் கவர்னரின் இதை தான் it was annoying. அதனால தான் நான் அவர்கிட்ட இருந்து வாங்க விருப்பப்படல.
அதனால் நான் அவர் கையில் வாங்கலை. நல்ல வேலைமாக அந்த அவருடைய மரியாதை காப்பாற்றப்பட்டுச்சு. நீங்கள் அவர்கிட்ட கையை வாங்கியிருந்தீங்கன்னா அவருக்கு தான் மரியாதை குறைவு, பெரிய படித்த மனுஷன். அந்த அம்மா சட்டத்தை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. எப்படின்னா, பல்கலைக்கழக விதிகள் என்ன சொல்லுது தெரியுமா? எல்லாருமே கவர்னர்கிட்ட வாங்கக்கூடாது. இவங்க விவரம் தெரியாமல் கவர்னர் எல்லாத்துக்கும் கொடுக்குறாரு. ஆராய்ச்சி படித்த டாக்டரேட், மிக உயர்கல்வி படித்த டாக்டரேட், ஆராய்ச்சி படிப்பு படித்தவங்க, பிஹெச்டி படித்தவங்களுக்கு மட்டும்தான் கவர்னர் கொடுக்கணும். மற்ற சாதாரண டிகிரி எல்லாம் வந்து துணைவேந்தர்கிட்ட தான் கொடுக்கணும். பாவம் கவர்னர் எல்லாத்தையும் கௌரவப்படுத்துறாருன்னு கொடுத்தாரு. அந்தம்மா பார்த்தாங்க, நமக்கு தகுதி இல்லையா, கவர்னர் பிஹெச்டி படித்தா தானே, டாக்டரேட்டில் பெரிய ஹை லெவல் இது வாங்கியிருந்தா தானே நம்ம கவர்னர்கிட்ட வாங்கணும்னு தன்னை பற்றி உணர்ந்துக்கிட்டு இவர்கிட்ட துணைவேந்தர்கிட்ட வந்து வாங்கிட்டு, அது கவர்னரை நாங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு கெடுதல் செய்கிறாரு, தமிழர்களுக்கு எதிராக செய்கிறாரு. யார் இந்த ஓங்கோல் குரூப்பு சொல்லி தூண்டி விட்டு தான் அது நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா திமுக செயலாளரில் கவர்னரை அவமானப்படுத்துவதாக நினைத்து கவர்னரை அங்கே கௌரவப்படுத்திட்டாங்க. உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டிகிரி கொடுத்தா அவருக்கு கேவலங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நமக்கெல்லாம் துணைவேந்தர் தான் பலாய்க்கு, நம்ம தகுதிக்கு போய் கவர்னர்கிட்ட வாங்கலாமா, நமக்கு அசல் நம்ம தகுதிக்கு நம்ம கிட்ட கிடைக்க முடியுமான்னு அவங்களே நினச்சாங்களோ என்னமோ தெரியல. போனாங்க, கவர்னர்கிட்ட அப்படி அவமானப்படுத்துகிற மாதிரி நினச்சிட்டு அங்கே போய் பக்கத்தில் இவர்கிட்ட பெருசாக இதை கொடுத்து டிகிரியை வாங்கிக்கிட்டாங்க. இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. அந்த மனோன்மணி யூனிவர்சிட்டி எப்படின்னா, அந்த இது வந்து நாகர்கோயில் கன்னியாகுமரி அதை சேர்ந்த மாணவர்கள் தான் அந்த படிப்பட்ட படத்தை வாங்குறாங்க. இந்த நாகர்கோயில் கன்னியாகுமரி அரசியலும் தமிழ்நாட்டு அரசியலும் மாறுபட்டு இருக்கும்.
எலெக்ஷன் வந்ததுன்னா தமிழ்நாடு பூரா அரசியல் அடிப்படையில் தேர்தல் நடக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிமுகவா, திமுகவா, காங்கிரஸு, கம்யூனிஸ்ட்டு, நாம் தமிழர், இப்படி தான் ஓட்டு. நம்ம மற்ற மாவட்டங்கள் இருக்கிறவங்கலாம் அப்படி தான் ஓட்டு போடுவாங்க. ஆனால் நாகர்கோயில் இதில் மட்டும் அந்த கன்னியாகுமரியில் வேறு மாதிரி தேர்தல் நடக்கும். ஆரம்பத்திலிருந்து நான் பார்த்துருக்கேன். அதாவது இந்து நிற்கிறவர் இந்துவாக இருந்தால் கட்சியை பார்க்க மாட்டான். அவ்வளவு இந்துவும் அவருக்கு தான் ஓட்டு போடுவான். அவர் திமுக, அதிமுக, காங்கிரஸ், இந்து போடு, இந்து பூரா போட்டுருவான். இன்னொருத்தர் கிறிஸ்டின் நிற்பார். எல்லா கிறிஸ்டின் ஒரே தகுதி, கட்சி கிடையாதுயா, மதம் தான். எல்லா கிறிஸ்டினும் அங்கே போட்டுருவாங்க. ஆரம்பத்தில் இருந்து அப்படி தான் வரும். அதனால தான் இங்கே bjp எல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ பொன் ராதாகிருஷ்ணன் நிற்பார் bjpயில், எல்லா இந்துக்களும் கண்ணை மூடிட்டு போயிடுவாங்க. ஆனால் அவர் எதிர்த்து கிறிஸ்டினை தான் நிற்க வைப்பாங்க காங்கிரஸில், கண்ணை மூடிட்டு காங்கிரஸுக்கு போடுவாங்க. அப்போ இருந்தே மதத்தின் அடிப்படையில் தான் அங்கே வந்து இது நடக்கும். அது வந்து ஒரு வித்தியாசமான அரசியல். ஸோ அந்த சம்மந்தப்பட்டவர்கள் என்ன நினச்சிருக்கலாம், அவங்க கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்க, கவர்னரை bjp தானே போட்டாங்க, அதனால் அவர் இந்து மதத்தை சேர்ந்தவர்னு பார்த்தாங்களோ இல்லை bjp நாள் அப்படின்னு நினச்சாங்களோ தெரியல. மதத்தின் அடிப்படையில் அங்கே அரசியல் நடைபெறுவதால் கான்வொகேஷன், அதாவது டிகிரி வாங்குறது கூட, அதாவது பட்டப்படிப்பு சான்றிதழ் வாங்குறதுல கூட மத கண்ணோட்டத்தில் பார்த்துட்டாங்களான்னு தெரியலை. அதனால தான் கவர்னரை புறக்கணித்து விட்டு அவங்க வாங்கியிருக்காங்க அப்படின்னு நமக்கு நினைக்க தோன்றுகிறது. எது எப்படி இருந்தாலும் கவர்னர் காப்பாற்றப்பட்டு விட்டார். கவர்னருக்கு அவமானம் கிடையாது. தகுதி உள்ளவர்களுக்கு அவர் கொடுக்கணும், அதுதான் சட்டம் சொல்லுது. அந்த தகுதியின் அடிப்படையில் அந்த பெண்ணுக்கு கவர்னர்கிட்ட வாங்குவதற்கு தகுதி இல்லாமல் போயிருக்கலாம். அதை இந்த பெண் உணர்ந்து கொண்டு அரசியல் சாயத்தை பூசிக்கொண்டு கவர்னர்கிட்ட விட்டு விலகி துணைவேந்தர்கிட்ட நம்ம தகுதிக்கு தான் பழகிக்கணும் வாங்கிக்கிட்டு போயிருக்கலாம் அப்படிங்கிறது. ஸோ எங்கே திராவிட அரசியல் எதுவரை கொண்டு வரான் பாருங்க, பல்கலைக்கழகம் இதுவரை கொண்டு வரான். அந்த ஓங்கோல்காரங்க புத்தி வந்து அப்படியே அந்த திராவிடத்தை, அந்த தமிழன் புத்தியே இருக்காது, தமிழனுக்கு இப்படி புத்தி இருக்காது. அதனால் ஓங்கோல்காரங்க வந்து இந்த மாதிரி ஒரு நாடகத்தை போட்டு கவர்னரை அவமானப்படுத்தினதாக நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு கேவலமான கீழ்த்தரமான காரியத்தை செய்திருக்கிறார்கள் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள்.